அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, நாளை சித்திரை மாத சதுர்த்தி நன்னாள். இந்த நாளில் விநாயகரை துதித்து அவரது அருளை பெறுவோம்.
குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவளையம் போற்றும் கணநாதா. வருவாய் நினைவில் வந்தென்னை ஆழ்வாய் வடிவேலனின் சோதரனே. அருள்வாய் உனையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள்மகனே. திருமால் மருகா திருவடி சரணம் தீனரட்சகனே கணநாதா. ஆனையின் அன்பன் அழகு முருகனின் அண்ணனாய் உலகில் அவதரித்தாய். ஆனை முகத்தொடு ஐங்கரம் கொண்டதோர் அற்புத வடிவே கணநாதா. யானனதென்னும் எண்ணங்கள் நீக்கி இகபர சுகமதை எனக் கழிப்பாய். யானுனை என்றும் இராப்பகல் தொழுதேன் என் துயர் களைவாய் கணநாதா. குஞ்சரனே எழிற் குஞ்சரிநாதனம் குகச்சரவணபவ சோதரனே. வெஞ்சமரெதிலும் வெற்றியே தருவாய் வேழமுகத்தோய் கணநாதா. அஞ்சிடும் அன்பர்க்கபயமளிப்பாய் அரவணைத்தெனையும் ஆண்டருள்வாய். பஞ்சமி பைரவி பர்வத புத்ரி பார்வதி மைந்தா கணநாதா. வல்லபைநாதா விக்ன விநாயக வாழ்த்தி பணிந்தேன் உன் பதமே. வல்வினையெல்லாம் வலிமை இழந்தே வாடிடச் செய்வாய் கணநாதா. தொல்வினையால் இவன் துயருறுமடியேன் துன்பமெல்லாம் நீ துடைத்திடுவாய். அல்லொடு பகலும் அனவரதமும் உன் அடியினை தொழுவேன் கணநாதா. வானொடு நீரும் வலியும் நீயும் வையகம் யாவும் உன் வடிவே. மானிட வாழ்வை மகிழ்வுறச் செய்வாய் மங்கள பொருளே கணநாதா. தேனொடு பாலும் தெங்கொடு பழமும் தெவிட்டாமுதமும் தினம் படைப்பேன். ஊனொடு உயிரும் உணர்வும் புறப்பாய் உன்னடி தொழுதேன் கணநாதா. ஓமென்னும் வடிவே உன் வடிவாமென உலகிற்கெல்லாம் நீ உணர்த்திடுவாய். ஆமெனச் சொல்வாய் அன்னை குமாரா ஆதரித்தருள்வாய் கணநாதா. ஓமெனும் ஒலியில் உன் குரல் கேட்டே உளமகிழ்ந்துன் புகழ் பாடிடுவே. ஓமெனும் பொருளே உமையவள் பாலா ஒரு பரம்பொருளே கணநாதா.
சங்கரன் மகனே சஞ்சலம் தீர்ப்பாய் சக்தி குமாரா கணநாதா. ஐங்கரனே உன் அடியினை தொழுதேன் அடைக்கலம் நீயே கணநாதா. சங்கரித்திடுவாய் சங்கடமெல்லாம் சம்பு குமாரா கணநாதா. சங்கரி மைந்தா சந்ததம் பணிவேன் சரணம் சரணம் கணநாதா. சரணம் சரணம் கணநாதா. சரணம் சரணம் கணநாதா.
சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் சப்தகம் பாடி அவரது அருளை பெறுவோம். அனைவருக்கும் விநாயகப் பெருமானின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.